அமர்ந்த கோலத்தில் அருளும் வெங்கம்பாக்கம் ஸ்ரீரங்கநாதர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருக்கழுகுன்றம் வட்டத்தில் அமைந்துள்ளது வெங்கம்பாக்கம் கிராமம். இங்கு ஸ்ரீரங்கநாத பெருமாள் திருக்கோயில் அமைந்துள்ளது. பொதுவாக அரங்கநாத பெருமாள் என்றாலே அவர் சயன கோலத்தில்தான் காட்சி தருவார். ஆனால் இந்த ஆலயத்தில் உள்ள பெருமாள் அமர்ந்த கோலத்தில் அருள்பாலிப்பது வேறெங்கும் காண கிடைக்காத காட்சி என்கிறார்கள். இந்த ஆலயத்தை பற்றி இங்கு பார்ப்போம். இத்திருத்தலத்தில் உள்ள ஸ்ரீரங்கநாத பெருமாள் சுயம்பு மூர்த்தியாக இந்த கிராமத்தில் தோன்றியிருக்கிறார். இதையடுத்து அவருக்கு ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து ஆரம்ப காலத்தில் சிறிய கூரை அமைத்து வழிபாட்டை தொடங்கியிருக்கிறார்கள். நாளடைவில் சிறிய அளவில் கல்லால் ஆன கட்டிடம் கட்டி அதனுள் ஸ்ரீரங்கநாத பெருமாளை பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். கோவிலை நிர்மாணித்து 1964ஆம் ஆண்டின் முதல் கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தி முடித்துள்ளனர். அதன் பின்னர் 1991ஆம் ஆண்டு கோவில் புனரமைக்கப்பட்டு சற்றே விரிவுபடுத்தி கட்டப்பட்டு மீண்டும் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்தின் முகப்பு பகுதியில் மகாவிஷ்ணு 4 திருக்கரங்களுடன் ஆதிசேஷன் மீது அமர்ந்திருக்கும் கதை சிற்பம் காணப்படுகிறது. அவருக்கு இருபுறத்திலும் சிறிய திருவடி என்று அழைக்கப்படும் அனுமன், பெரிய திருவடி என்றும் அழைக்கப்படும் கருடனும் அமர்ந்திருக்கிறார்கள். அதன் அருகிலேயே மகாவிஷ்ணு ஆதிசேஷன் மீது சயன கோலத்தில் வீற்றிருக்கும் பல வண்ண கதை சிற்பமும் காண்போர் கண்களை கவரும் விதத்தில் அமைந்துள்ளது. பழமையான இக்கோவிலானது கருவறை, அர்த்த மண்டபம், முன் மண்டபம் என்ற அமைப்புடன் கட்டப்பட்டு இருக்கிறது. பொதுவாக ஸ்ரீரங்கநாத பெருமாள் ஆதிசேஷன் மீது சயனத்திருக்கும் திருக்கோலத்தில்தான் காட்சி அளிப்பார். ஆனால் இத்தலத்தில் பெருமாள் ஆதிசேஷன் மீது சிம்மாசனத்தில் அமர்ந்து திருக்கோலத்தில் இருப்பது அரிதான ஒரு அமைப்பாகும். கிழக்கு திசை நோக்கி வீற்றிருக்கும் இந்த பெருமாள் வலது காலை தொங்கவிட்டும் இடது காலை மடக்கி வைத்த நிலையிலும் அமர்ந்திருக்கிறார். 4 கரங்கள் கொண்ட இந்த பெருமாளின் மேல் இரு கரங்கள் சங்கு சக்கரம் தாங்கியும் கீழ் இரு கரங்களில் வலது கரத்தை பீடத்தின் மீது இடது கரத்தை முழங்காலின் மீது வைத்த நிலையில் காணப்படுகிறார். மூலவர் சன்னதிற்கு எதிர்ப்புறத்தில் கருடாழ்வார் வீற்றிருக்கிறார். மூலவர் சன்னதிற்கு எதிரே மறுபுறத்தில் ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கிறது. இத்தலத்தின் வழியாக செல்லும் பக்தர்கள் அனைவரும் இவ்வாலயம் வந்து பெருமாளை வணங்கி செல்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இத்தலத்து ஸ்ரீரங்கநாத பெருமாளை வணங்கினால் முயற்சித்த காரியம் வெற்றிகரமாக நிறைவேறும் என்று இப்பகுதி மக்கள் நம்புகிறார்கள். இந்த ஆலயத்தில் நடைபெறும் வைணவ நிகழ்வுகளில் வைகுண்ட ஏகாதசி திருவிழா மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த விழாவில் வெங்கம்பாக்கம் மற்றும் அதை சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து பெருமாளை தரிசனம் செய்து அவரின் அருளை பெற்று செல்வது வாடிக்கை. இந்த ஆலயம் தினமும் காலை 8 மணி முதல் 10 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அமைப்பிடம்: சென்னையிலிருந்து புதுச்சேரி செல்லும் கிழக்கு கடற்கரை சாலையில் மாமல்லபுரத்திற்கும் கல்பாக்கத்திற்கும் இடையில் அமைந்துள்ளது. வெங்கம்பாக்கம் செங்கல்பட்டிலிருந்து கல்பாக்கம் சாலையில் இயங்கும் அனைத்து பேருந்துகளும் இவ்வூரில் நின்று செல்லும். பேருந்து நிறுத்தத்தில் இருந்து சதுரங்கப்பட்டினம் சாலையில் 1 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது.